எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நாங்கள் நான் இருக்கிறேன். எம், எல்லோரும் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்க நம்புகிறேன். எம், இது வந்து எங்களோட வீட்டை நிற்கிற திராட்சை கொடி. எம், நீ போன வருஷம் சம்மருக்கு தான் இதை வந்து அஹ், வாங்கி நட்டுனாங்க. ஆனால் இப்போ நல்லா வளர்ந்து நிறைய திராட்சை பழங்கள் காய்ச்சிருக்கு. ஆனால் கொஞ்சம் புளித்தன்மை இருக்குது. ஆனால் பழுத்துட்டு தான் நான் கொஞ்சம் புளித்தன்மையாக இருக்குது. முதல் பழங்கள் கொஞ்சம் புளிப்பாக இருக்குமென்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அடுத்த வருஷம் கொஞ்சம் இனிப்பாக பழுக்குமென்று நெ நினைக்கிறேன். வேறு உங்களோட வீடுகளில் என்ன பழ மரங்கள் இருக்குது? நீங்களும் திராட்சை கொடி வச்சுருக்கீங்களா என்றதை பற்றி கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ. நாங்கள் பெரிஸ் வச்சிருக்கிறோம். அதோட பேர்ஸ், ஆப்பிள் மரம், யா, இதோட இப்போ திராட்சையும் வச்சிருக்கிறோம். அஹ் எல்லோருக்குமே மிகவும் சிறந்த பொழுதாக அமைந்திருக்கிறது. மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.